Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து ஏதோ ஒரு கம்பெனியில் வந்து insurence பாலிசி எடுத்திருப்பீங்க. நான் இப்போது சொல்கிறது என்ன, LIC காப்பீடுகளில் பணத்தை போடுவதை நடுவில் நீங்கள் நிறுத்திட்டீங்க அப்படின்னா, அதாவது உங்களால் போட முடியாத பட்சத்தில் நடுவில் நிறுத்திட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னு சொல்ல போகிறேன். பொதுவாக LIC நிறுவனத்தினோட முதலீடு வந்து சார்ந்த காப்பீடுகளுக்கு வந்துட்டு மூன்று வருடங்கள் அல்லது இரண்டு வருடங்கள் தவணைத்தொகை வந்து செலுத்திவிட்டால் உங்களுக்கு ஓரளவிற்கு பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புண்டு. இனிமே பணம் செலுத்தாத பட்சத்தில் இதுவரை கட்டிய காப்பீடு தவணைக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து திரும்ப கிடைக்கும். எவ்வளவு பணம் கிடைக்கும் என்பதற்கு உங்கள் முன்பு இரண்டு தேர்வுகளில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். காப்பீட்டு திட்டத்தினை வந்து சமர்ப்பித்து விடுவது, அதாவது காப்பீடு முடித்து வைக்கப்படுகிறது. இதுவரை கட்டிய தவணைகளுக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட தொகை சமர்ப்பிப்பு தொகையாக வழங்கப்படும். இந்த சமர்ப்பிப்பு தொகை உடனே வழங்கப்படும். காப்பீட்டின் முதிர்வு வரை காத்திருக்க தேவையில்லை. உதாரணமாக ஒரு லட்சம் ரூபாய் பத்து வருட காப்பீட்டில் ஆறு வருடங்களில் நீங்கள் நிறுத்திவிட்டால் வருடாந்திர தவணை ரூபாய் பத்தாயிரம், ஈவுத்தொகை ஐயாயிரம் சமர்ப்பித்து விகிதம் இருபத்தஞ்சி எனில் காப்பீட்டு தொ முதிர்வு தொகை இன்ட்டு செலுத்திய வருடங்கள் பை மொத்த வருடங்கள் ப்ளஸ் ஈவுத்தொகை, இதெல்லாம் பூரா வந்து பதினாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். இதே காப்பீட்டு திட்டம் காப்பீட்டு தொகையை வந்து குறைத்து விடுவது அப்படின்னா காப்பீடு வந்து முடியதில்லை, அது தொடருது. ஆனால் காப்பீட்டு தொகை குறைந்துவிடும், காப்பீட்டு காலவரை தொடரும். காப்பீட்டினோட முதிர்வுக்கு பிறகு காப்பீட்டு திட்டத்திற்கு ஏற்ப நீங்கள் கட்டிய காப்பீட்டு தவணையில் குறிப்பிட்ட தொகை வந்து திரும்ப கிடைக்கும். இத்தகைய சமயத்தில் ஈவு தொகை வந்து கொடுக்க மாட்டாங்க. உதாரணமாக ஒரு லட்சம் ரூபாய் பத்து வருட காப்பீட்டில் ஆறு வருடங்களுக்கு நீங்கள் நிறுத்தி விட்டீங்க அப்படின்னா வருடாந்திர தவணை ரூபாய் பத்தாயிரம் அப்படின்னா அறுபதாயிரம் ரூபாய் வந்து காப்பீட்டு முதிர்வு தொகையாக இருக்கும். காப்பீட்டு திட்டத்தினை சமர்ப்பிக்கும் தேர்வில் பணத்தின் இழப்பு அதிகம். ஆனால் பணவீக்கத்தினை வந்து கணக்கில் கொள்ளும்போது உங்களுக்கு கிடைக்கும் பணத்தை நீங்கள் முதலீடு செய்து பெருக்க வாய்ப்புண்டு. காப்பீட்டு திட்டத்தினை குறைக்கும் தேர்வில் கட்டிய பணத்தின் இழப்பு குறைவு. ஆனால் காப்பீட்டின் முதிர்வு வரை காத்திருக்க வேண்டும். அப்போதும் பணவீக்கத்தின் காரணமாக பணத்தின் மதிப்பு குறைந்திருக்கும். முதலீட்டினையும் காப்பீட்டினையும் குழப்பிக் கொள்ளக்கூடாது. இவற்றை தனித்தனியாக வைத்திருப்பது நான் நம்மளுடைய இதுதான். இத்தகைய திட்டங்களில் முதலீடு செய்துவிட்டால் என்ன செய்வதென்று வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். உதாரணத்திற்கு நீங்கள் ஆறு வருடத்திற்கு பிறகு தவணைத்தொகை கட்டாவிட்டால் காப்பீடு குறைந்து முதிர்வு தொகை வந்து காப்பீடாக மாற்றப்பட்டுவிடும். காப்பீட்டின் முதிர்வின் போது நீங்கள் கட்டிய காப்பீட்டுத் தொகையில் ஒரு பகுதி உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நீங்கள் கா காப்பீட்டுனா சமர்ப்பிச்சிங்க அப்படின்னா உடனே ஒரு குறிப்பிட்ட பகுதி வந்து திரும்ப கிடைக்கும். எந்த தேர்வினை தேர்ந்தெடுப்பது என்பது நீங்கள் எவ்வளோ வருடம் காத்திருக்க வேண்டும், உங்களுடைய உடனடி பண தேவை, உங்களுக்கு தேவைப்படும் காப்பீடு, உங்களால் எவ்வளோ பண இழப்பை ஏற்றுக்கொள்ள முடியும், உங்களுக்கு முன்னாடி நீங்கள் தான் வந்து முதலீட்டு வாய்ப்புகள் போன்ற எல்லாமே வந்து முடிவெடுக்கணும்.